நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழக அரசு வீடு கட்டுவதற்கு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் இலவசம், மேலும் ஒரு லட்சம் கடன் பெறலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் நடப்பு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டம் ஜூலை மாதம் தொடங்க இருப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் பயனாளர்களை தேர்வு செய்யும் பணியை வருகின்ற ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் எனவும் அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் ஜூலை பத்தாம் தேதிக்குள் வீடு கட்டும் பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊரக வளர்ச்சித்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு வீட்டிற்கும் தலா மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் கூடுதல் நிதிக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடுகள் அனைத்தும் முன்னூத்தி அறுபது சதுர அடி அளவில் சமையல் அறையுடன் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்காக நடப்பு நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூன்றாயிரத்து நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு இந்த ஆண்டு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக ஒரு லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கி இருக்காங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீட்டுக்கும் வீடு கட்டுறதுக்கு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கூடுதல் நிதி தேவைப்படுறவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம கூட்டுறவுத்துறை வங்கிகளை கடன் பெற்றுக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.